சபனா ஏன் பசிக்கிறதுன்னு சொன்னதால தான் வந்தோம் இப்ப பசிக்கலன்ற நான் நம்ப மாட்டே வருவேன் நினைச்சேன் நீ இந்த नाटकக்கலாம் கூட்டிட்டு எனக்கு என்ன தெரியும் ஏய் நீங்க பக்கத்துலயே இருக்க நீங்க ஏன் இங்க வரவேனமா பண்ண சொன்னேன் பண்ண வந்தவங்க டிரைவர் வாளியே மட்டும் வந்து பார்த்துட்டு போனும் சாப்பாடுனது ஆனா நாக்க தொங்க போட்டு வந்து இதுக்கு தான் வர சொன்னேன் ஹா நாங்க தான் வெத்தலை பாக் வச்சு உங்களை பாரு வந்து பாரு ஏய் கோலா இருக்கேன் ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுயே இருக்க போறீங்களா இல்ல நக்கல சரி சரி சாப்பிடலாம் பண்ணுங்க அண்ணா ரெண்டு சீஸ் பீட்சா அண்ணா ரெண்டு சாண்ட்விச் அவளுக்கு ஸ்கூல் டைம்ல இருந்து தான் பிடிக்கும் அது கூட தெரியல ஃப்ரெண்ட் தான் ஹலோ நீங்க பழைய ஃப்ரெண்ட் நான்гада ப ட்ரெண்ட் காலேஜ்ல இருந்து அவ பீட்சா தான் விரும்பி சாப்பிடுவா பாப்பமா பாப்பம் பாப்பம் இப்ப சொல்ல நிக்கிலா உனக்கு எந்த டிஷ் ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு ரெண்டுமே அவரேஜா தான் பிடிக்கும் அப்ப எது பிடிக்காதுன்னு ஃபர்ஸ்ட் சொல்லு சொல்லு இந்த பீசா தான் பிடிக்காது நான் மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லு மெமரிஸ்ல மறந்துட்டியா ஒரு பீட்சாக்காக நம்ம எவ்வளவு அடிச்சுப்போம் சொல்லு

வண்டி எடுத்து வந்துருவீங்களா கண்ணெல்லாம் எங்கடா வச்சிருக்கீங்க இல்ல மேடம் விட்டுங்க மேடம் தெரியாம நினைச்சு மேடம் என்ன மேடம் மேடம் மரியாதை கிட்டு போய் ஃப்ரெண்ட்ஸ்க்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா என்ன பண்றேன் பாரு ஐயோ அவனே ஹலோ ஹலோ ஏய் இங்க फोर्थ கிளாஸ்ல ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு நான் ஒண்ணே கிளம்பி வா எங்கடா ஃபர்ஸ்ட் சொன்னே அடிச்சி வா ஹலோ சொல்டி फोर्थ கிளாஸ்ல ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஒண்ணே வா சரி வரேன் நீ அவன கூப்பிடல

ஆஹ் वो भाई கூட छोड़ாதானேだよ என்ன முதல்ல கேட்டு சால்வ் பண்ணுங்கடா இங்க பாரு இவன் கூட என்னைக்கு நீ சேர்றதை விடுறியோ அப்பதான் உன் பிரச்சனை எல்லாம் சரியாகும் இல்லனா பிரச்சனைக்கு மேல பிரச்சனை உனக்கு வந்துட்டே தான் இருக்கும் நீ கூட மன்னிச்சிடலாம் ஆனா நான் மன்னிக்கவே மாட்டேன்